என்னடா?
காவேரி ஏஜென்சில முருகன் வந்திருக்காருண்ணே.
எங்க?
வெளில நிற்கிறாரு.
நீ எங்க இங்க?
என்னம்மா இப்போதான் எந்திரிச்சியா?
ஆமா.
சரி போ, காபி சாப்பிடு. ஏய் நீ போடா.
என்ன இன்னைக்கு எந்த பக்ராவும் மாட்டல? ம், ஒரு பக்ரா வருது. ஓகே
ஏ ஏ யார் மணி? என்னம்மா நீ பாட்டு வந்து உட்கார, என்ன விஷயம்?
சார், சார் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன் சார். காலேஜில் ட்ராப் பண்ணிடுங்க sir, please sir. Sir sir please please please.
ம், நம்புற மாதிரி இல்லையே.
உங்க மேல சத்தியமா. நிறுத்துங்க.
எங்கே வா? ம், என்ன வாங்க போற இவ?
ம், போலாம். போங்க போங்க, யூட்டன் போடுங்க. ஆ
இப்படியா?
சீக்கிரம், இந்த லெஃப்ட் போங்க போங்க.
ஆ சரி சரி போறேன் இரு.
நிறுத்துங்க நிறுத்துங்க, இங்கே நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன மறுபடியும் இங்கே இறங்கிட்ட?
மக்கு மக்கு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எங்கேயாவது காலேஜ் இருக்குமா? நான் அங்க போய் தான் தேன் மிட்டாய் வாங்குவேன், சூப்பரா இருக்கும். நீயும் சாப்பிடுறியா? இது வேணா எச்சி, இந்தா இது சாப்பிடு.
ஓய் ஓய், காசு தரேன் சொன்ன.
அதான் தேன் மிட்டாய் கொடுத்தனே.
வணக்கண்ணா.
வா மாணிக்கம். ஆ நல்லா இருக்கேன்பா.
சௌக்கியமா?
வீட்டில் எல்லாம் சௌக்கியமா?
ஆ சௌக்கியம் தாண்ணா. ம் சரிண்ணா, மேலூர் பக்கத்தில் கம்பெனி ஒன்று வருது, கேட்டிருந்தீங்கல்ல?
கையில் காசு இல்லையாப்பா, சூழ்நிலை வேற சரியில்லை.
ஓ அப்படிங்களா, சரி அப்போ நானே முடிச்சுக்கிட்டுங்களா?
ஓகே. ஆ சரி, நீ முடிக்கிறதா இருந்தா முடிச்சுக்கோ.
சரிங்க. இல்லை இருக்கட்டும், பரவாயில்லைங்க, இன்னொரு நாளைக்கு வரேன்.
வாப்பா உள்ள வா, காபி சாப்பிட்டு போ.
வரேன் வரேன்.
சரிப்பா சரி, டீ சாப்பிடுப்பா.
ஆ வரேன். ஓகே, பார்ப்போம்.
சரி பார்த்து போயா.
ஆ சரி.